Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்துக்கிட்ட எந்த உண்மையும் சொல்ல முடியாமல் மீனா ரொம்ப யோசனையாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. மீனா கோபப்பட்டு ரோகிணி கிட்ட எப்பெல்லாம் பேசுகிறாங்களோ மீனா பேசுகிறதுலேருந்தே ரோகிணி ஒரு புது ஐடியாவை எடுத்துக்கிறாங்க. அதை வச்சு தொடர்ந்து கதையை வந்து கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. அவங்களும் தப்பிச்சுக்கிறாங்க. நம்ம டேரக்டர் என்னதான் பிரச்சனை வந்தாலும் ரோகிணியை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா எல்லா உண்மையும் இப்போ தெரிஞ்சும் கூட ரோகிணி வந்து அதே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பையனையும் உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போக முடியுங்கிறத முத்து மீனாவுடைய யதார்த்தமான நடிப்பில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டு இருக்கார் நம்ம டேரக்டர் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக நம்ம டேரக்டருக்கு கண்டிப்பாக பாராட்டு கொடுத்தே ஆகணும். மற்ற மற்ற கதையை கம்பேர் பண்ணும்போது இந்த கதையில் நிறைய கதை இருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு நல்லாவே பார்க்கும்போது தெரியும். ஏன்னா எந்த கதையை வச்சாவது சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டே இருப்பார். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஆவி பூந்துருச்சு அப்படின்னு இங்கே கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்களுக்குள்ளாரே அந்த ஆவி வந்துருச்சுன்னு சொல்லி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் கல்யாணியோட ஆவி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜை பயமுறுத்தி பார்த்தா இன்றைக்கான எபிசோடில் கிறிஸ்து கூட நல்லா பாசமாக பேச வச்சுட்டாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துக்கு அப்பப்போ கொஞ்சம் சந்தேகம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் முத்து வந்து அந்த விஷயத்தை வந்து மீனாக்கிட்டையும் பேச முடியல. இவங்க பாசமாக இருந்து அதாவது கிறிஸ்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஷூ பாலிஷ் போடுறாரு. அது விஷயமா எல்லாம் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட சொல்கிறாங்க. அப்பப்போ வேலை ஆகணும் அப்படின்னாக்கா ரோஹிணி வந்து கல்யாணி பேயா மாறிடுறாங்க. மனோஜ் பயந்து போய் அந்த வேலையை செய்கிறாரு. சுவாரஸ்யமாக தான் இருக்குது அது பார்க்குறதுக்கு. ஆனால் விஜயா விடுவாங்களா? விஜயா பார்த்தோம்னா அடுத்து ஒரு திட்டம் போட்டு எப்படியாவது அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மனோஜ் ஒர்க் பண்ணுறாருல அந்த நீத்துவோட ஹோட்டல் ஹோட்டல் அதில் ரவி ஒர்க் பண்ணுறாருல அந்த ஹோட்டல் வந்து இப்போ கா காம்படிஷன் போட்டிக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கிறதுனால அவங்க வந்து பெங்களூர் போகிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் அந்த விஷயத்தை சொல்லிட்டு அவர் வெளியில் கிளம்புறாரு. உடனே பார்த்தோம்னா விஜயா ஒரு ஐடியா போடுறாங்க. அந்த ஐடியா என்னங்கிறது இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாகவே காட்டிட்டாங்க. ஆனால் அந்த விஷயத்தை பார்த்தா மீனாவும் சுருதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி காமெடியாக போகுது. முத்து வந்து ஒரு ஃபேமிலியை வந்து அதாவது குழந்தைகள் காப்பத்துக்கு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க தத்து எடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குற முத்துக்கு ஆசை வந்துடுது, நம்மளும் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸை கேட்டுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பார் சிவனும் பார்வதி அந்த பார்வதி ஆண்டி இருக்காங்களா அவங்களும் வராங்க. வந்து கிறிஸ்தை தத்தெடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐடியா கொடுத்ததே விஜயா அப்படிங்கும்போது முத்து வந்து சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அப்படிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வளர்க்க முடியாதுன்னு மீனா ரொம்ப கோவமாக பேசிட்டு இது நம்ம வீட்டு பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சிங்களேன். நாளைக்கான எபிசோடில் ஒரு ட்விஸ்டிங்கான ஒரு ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா இப்போ முத்துவே கிறிஸ்தத்தை தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொல்லும்போது இப்போ மீனா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கோவமாகவும் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜோட கடையில் ஒருத்தவங்க வந்து பிஏவாக ஒர்க் பண்ணுறாங்களா அந்த பொண்ணு ஜீவா, அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்னா அந்த பையனை வந்து பாம்பேக்கு அமுச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற ஐடியாவை கொடுக்குறாங்க. பக்கத்தில் ரோஹிணி உட்காந்துருக்காங்க. கல்யாணி பேயா மாற போகிறாங்களாட்டிருக்கு. மொத்தத்தில் தொடர்ந்து பார்த்தோம்னா எல்லாருமே கிறிஸ்தை தான் குறி வைக்கிறாங்க, எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு. ஆனால் மீனா செம்மையாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கிறிஸ் இந்த வீட்டில் இருக்கணும்னு. ரோஹிணி அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணுறாங்க. தொடர்ந்து கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.